நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு இருக்கும்போது Madurai யில் சங்கி கூட்டத்தை திரள விட்ட குற்றவாளி யார்? உளவுத்துறை அப்ப என்ன பண்ணுச்சு? இன்றைக்கு நம்முடைய முக்கியமான கேள்வி என்னன்னு கேட்டா, பாரம்பரியமாக அந்த மலையில இஸ்லாமியர்கள் ஆடு கோழி பலிவிடுவதை வழக்கமாக கொண்டார்கள். h raja சும்மா சொல்லல, Madurai ஒரு அயோத்தி அப்படின்னு ஒரு அயோத்திக்கு h raja சொல்றான்னு சொன்னா, அயோத்தியில இப்படிதான் ஆரம்பிச்சான். ஐந்து கிலோமீட்டருக்கு முத இறைச்சி புழங்கக்கூடாது தடைன்னு சொன்னான். அயோத்தியை சுற்றி பதினஞ்சு கிலோமீட்டருக்குன்னு சொன்னான். இன்றைக்கு வட மாநிலங்களில் இஸ்லாமியர்கள் மட்டன் கறி எடுத்துட்டு போனா கூட, ஆடு கறி எடுத்துட்டு போனா கூட, என்ன கறி எடுத்துட்டு வர்ற அப்படின்னு கேள்வி கேட்டு ஆளை கொலையே செய்யறான். இந்த பதினோரு ஆண்டு கால bjp ஆட்சியில அவங்க உடுத்தக்கூடிய உடை ஹிஜாப் அணியாதன்ற, அவங்க சாப்பிட்ற உணவை இன்ன உணவு தான் சாப்பிடுன்னு சொல்ற, வரலாற்று சின்னம் பாபர் மசூதியை இடிக்கிற, இந்திய விடுதலை போராட்டத்தின் போது சாவார்கர் கூட்டம் இந்தியாவுக்கு விடுதலையை வேண்டாம் என்று சொல்லி பதிமூணு முறை கடிதம் எழுதி பிழை ஊதியம் பெற்ற இந்த ஆர் எஸ் எஸ் கூடாரம் இஸ்லாமியர்கள் தான் தூக்கு மேடை ஏறினார்கள் இந்திய சுதந்திரத்திற்காக. ரத்தம் சிந்தியவர்களை பார்த்து அம்பேத்கர் எழுதிய அரசியல் சட்டத்திற்கு எதிராக தொடர்ந்து வகுப்புவாத சனாதன பாஜக கூட்டம் நடந்துகிட்டு இருக்கு. அந்த அடிப்படை தான் Madurai யில் எங்களை போன்றவர்களால் சாட்சி. இந்த thiruparankundram மலையில நானே பல்வேறு நிகழ்வுகளுக்கு போயிருக்கோம். இந்துக்கள் தான் அதிகமாக சிக்கந்தர் மலையில ஆடு இறைச்சி பலியிடுவாங்க. இப்ப இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக என்ன சாதிச்சிருக்கான் ஒரு ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக சொன்னா, ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இஸ்லாமியர்கள் வழிபட்டு வந்த அந்த ஆடு கோழி பலியிட்டு வழிபட்டு வந்த தடையை ஒரு ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக இந்த ஆர் எஸ் எஸ் கூட்டம் நிறுத்திருக்கான். இன்னைக்கு காவல்துறை வந்து நம்முடைய ஹென்றி டிஃபென்ஸ் சொன்னது மாதிரி அவன் தீ வைக்கிறான் Madurai யில், நாங்க தீயை அணைக்கிறோம். தீயை அணைக்கிறோம்னு நீ ஒரே மாதிரி பார்க்கிற, தீ வைக்கிறோன்னு ஒரே மாதிரி பார்க்கிற. இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக அவன் சாதிச்சதாக நினைக்கிறான். சிக்கந்தர் பழைய மாத்தும் சொல்றான். இந்த மத நல்லிணக்க மாநாட்டின் வாயிலாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், அயோத்தி அல்லடா Madurai. Madurai யிலிருந்து ஒரு பிடி மண்ணை ஆர் எஸ் எஸ் கூடாரம் எடுக்க முடியாது, எழுதி வச்சுக்க.
அதனால இந்த ஆர்ப்பாட்டத்தின் நம்முடைய மாநாட்டின் வாயிலாக தடை செய்யப்பட்டிருக்கக்கூடிய சிக்கந்தர் மலையில் ஆடு கோழி பலியிடுகின்ற அந்த செயலை தொடர்ந்து செய்வதற்கு மத நல்லிணக்க கூட்டம் வலியுறுத்தும், போராடும், வெற்றி பெறும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகின்றேன். வணக்கம்.
இந்த மாநாடு ஒரு காலத்தினார் செய்த நன்றி. இந்த மாநாட்டு குழுவினரை, தலைவர்களை நான் மனமாற பாராட்டுகிறேன். அனைத்து தமிழர்கள் சார்பாக நன்றி தெரிவிக்கிறேன். தோழர் வேல்முருகன் அவர்களும் தோழர் வெற்றிக்குமரன் அவர்களும் இங்கே வர முடியாத காரணத்தால் நான் கலந்து கொள்கிறேன். உங்களுக்கெல்லாம் தெரியும் இந்தியாவிலே என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று. பார்ப்பனிய பாசிஸ்டுகள் இந்தியாவை செங்குத்தாக பிளந்து சிறுபான்மையினரை, குறிப்பாக இஸ்லாமியர்களை அச்சுறுத்தி, நாம் இந்துக்கள் அவர்கள் இஸ்லாமியர்கள் என்று பிளந்து இந்த நாட்டை, இந்த நாட்டின் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வது எப்படி, இஸ்லாமியர்களை கிறிஸ்தவர்களை இந்த நாட்டிலிருந்து புறக்கணிப்பது எப்படி, அச்சுறுத்துவது எப்படி என்று திட்டமிட்டு இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு அவர்கள் கையில் எடுக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஆயுதம் வரலாறு. மத வெறியையும் வரலாற்றையும் சமமாக கலந்து ஒரு இதிகாச நாயகனை வரலாற்று நாயகனாக சித்தரித்து வரலாறுக்கும் இதிகாசத்துக்கும் இடையே இருக்கக்கூடிய வேறுபாடுகளை எல்லாம் புறந்தள்ளி மறைத்து மறுத்து ஒரு மத வெறியை உண்டாக்கி இந்த நாட்டை பிளவுபடுத்துவது. இந்த பார்ப்பனிய பாசிஸ்டுகள் அதிகாரத்துக்கு வருவதற்கு பாபர் மசூதி பிரச்சனையை அவர்கள் எப்படி பயன்படுத்தினார்கள் என்பது நமக்கு நன்றாக தெரியும். இந்திய வரலாறு என்பது இந்தியா ஒரே நாடு அல்ல. அதே போல இந்தியாவினுடைய வரலாறும் ஒரே வரலாறு அல்ல. தமிழர்களுடைய வரலாறு வேறு, காஷ்மீரிகளுடைய வரலாறு வேறு. தமிழ்நாட்டிற்குள்ளேயே கன்னியாகுமரி மாவட்டத்தின் வரலாறு வேறு, madurai மாவட்டத்தின் வரலாறு வேறு. இப்படி நுண்மங்களும் சிக்கல்களும் நிறைந்த இந்திய வரலாற்றை ஒரு ஒற்றை கருத்துரைப்பல், ஒரு ஒற்றை கதையாடலில் சுருக்குவது. மாபெரும் குழப்பங்களும் சிக்கல்களும் மிகுந்த இந்திய வரலாற்றை அயோத்தியா என்கிற ஒரு ஊருக்குள் சுருக்கி, அந்த ஊருக்குள் இருக்கக்கூடிய ஒரு கட்டிடத்துக்குள் குறுக்கி, அந்த கட்டிடத்துக்குள் இருக்கக்கூடிய ஒரு சிலைக்குள் அதை இன்னும் சுருக்கி, இதிகாசத்தையும் வரலாற்றையும் பின்னி பிணைந்து மக்கள் மத்தியிலே மனங்களிலே ஒரு மத வெறியை உருவாக்கித்தான் அவர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தார்கள். அதே உத்தியை தொடர்ந்து கையாண்டு கொண்டிருக்கிறார்கள். இந்திய குடியுரிமை திருத்தச் சட்டம் என்ற ஒன்றை கொண்டு வந்து இஸ்லாமியர்களை அச்சுறுத்த பார்த்தார்கள். இஸ்லாமிய சகோதரிகளுடைய அருமையான நேர்த்தியான தலைமையில் அந்த திட்டம், சதி திட்டம் முறியடிக்கப்பட்டது. அடுத்தது பொது சிவில் சட்டம் என்று ஒன்றை கொண்டு வந்தார்கள். அதையும் இஸ்லாமியர்கள் மிகவும் பக்குவமாக கையாண்டு முறியடித்தார்கள். இப்போது வக்ஃபு வாரிய திருத்த சட்டம் என்ற ஒன்றை கொண்டு வந்திருக்கிறார்கள். அதே போலத்தான் இந்த மதவெறி வரலாறு இரண்டையும் கலந்து இப்போது இவர்கள் ஆடுகின்ற இந்த சதிராட்டம். மதுராவிலே இருக்கிற ஷாஹி இத்கா கிருஷ்ண ஜென்மஸ்தான் என்கிற கோவிலை இடித்து கட்டப்பட்டது. வாரணாசியிலே இருக்கிற ஷா கியான்வாபி மசூதி காசி விஸ்வநாதர் ஆலயத்தை இடித்து கட்டப்பட்டது. தாஜ்மஹால் உண்மையிலேயே தாஜ்மஹால் அல்ல, அது தேஜோ மகாலயா என்கிற ஒரு சிவன் கோவில் இருந்த இடம். குதுப் மினார் விஷ்ணு துவாஜா என்கிற ஒரு இந்து கோவில் இருந்த இடம் என்று நாடு முழுக்க மூவாயிரம் பள்ளிவாசல்களை இவர்கள் அடையாளப்படுத்தி அத்தனை இடங்களிலும் இந்து கோவில்கள் இருந்தன என்று கதையாடலை கொண்டு வந்து நாட்டை பிளவுபடுத்துகிற சதித்திட்டம் இவர்களுடையது. அதன் அங்கமாகத்தான் ஆட்டை கடித்து மாட்டை கடித்து மனிதர்களை கடித்த கதை போல இங்கே தமிழ்நாட்டிற்குள்ளே வந்திருக்கிறார்கள். அது நடக்காது என்று இங்கே madurai வாழ் மக்கள் அருமையாக அடித்து விரட்டி இருக்கிறீர்கள். இவர்கள் இத்தோடு ஒளிந்து போக மாட்டார்கள். நாம் விழிப்புடன் தொடர்ந்து இயங்கியாக வேண்டும். இந்த மாநாடு அற்புதமான ஒரு நல்ல துவக்கம். அன்னை வே வேளாங்கண்ணி கோவிலை வேலன்கன்னி என்கிற ஒரு புதிய கதையை சொல்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு இடத்திலும் ஒரு புது கதையை சொல்லி நம்முடைய குடிமை சமூகத்தை பிரித்தாள்வது இவர்களுடைய திட்டம். நிச்சயமாக தமிழ் மண்ணிலே இந்த அற்பர்களுடைய சதித்திட்டம் எடுபடாது. இந்த மாநாட்டை பார்த்த பிறகாவது இவர்கள் மனம் மாறி அங்கே போய்விட வேண்டும், இங்கே நிற்கக்கூடாது என்று உங்கள் சார்பாக வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.